ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முளைக்கீரை பருப்பு கடையல் தான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். முளைக்கீரை ஆஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சு கீரையை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு பருப்பில் கடைஞ்ச பருப்பில் போட்டு விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா போட்டுக்கிட்டு பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விட்டு ஒரு 2-3 கிண்டு கிண்டி விட்டுக்கிட்டு நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிடுங்க. கிண்டிட்டு அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி பட்டை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிடணும். கொஞ்சம் வேக வச்சு அதை அப்படியே அந்த கடையலில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 2-3 கிண்டு, அவ்வளோதான். சூப்பரான ரெடி டு ஈட்.